உங்கள் வாழ்வில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் பதினோரு நாட்களில் தீர்வு காண அணுகவும் வாராகியம்மன் ஜோதிட நிலையம்.
சிவாய நமஹ. அடியாருக்கு அடியேன் Santhosh Thirumeni சிவாச்சாரியார். இந்த பனிரெண்டு ராசிகளுக்கும் அவர்களுடைய வாழ்க்கையிலே எப்படியான குணாதிசய பலன்கள் ஏற்படும் என்பதை தெளிவாகவும் விரிவாகவும் பார்ப்போம். மேலும் அவர்கள் எந்த இறைவனை எந்த கோவிலிலே சென்று வணங்க வேண்டும், எந்த ஸ்தோத்திரத்தை அவர்கள் பாராயணம் செய்தால் வாழ்க்கையிலே நல்ல செழுமை அடைவார்கள் என்பதையும் கொஞ்சம் விரிவாக பார்ப்போம்.
Newly launched Vivo V forty series now available at Poorvika. Visit your nearby Poorvika showroom.
Hola! Your dream vacation to Bali starts from rupees twenty-two thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
மீனராசிக்கு உண்டான பலன்களை கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். மீனராசியிலே பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதம், உத்திரட்டாதி நட்சத்திரத்தினுடைய நான்கு பாதங்களும், revathi நட்சத்திரத்தினுடைய நான்கு பாதங்களும் அமைந்தது மீனராசி. இந்த மீனராசியில் வானமண்டலத்தில் அப்படி பார்த்தோம் அப்படின்னா இரண்டு மீன்கள் இருப்பது போல ஒரு தோற்றத்தை கொடுக்கும். வானமண்டலத்தில் சரியாக இதனுடைய கால அளவுகோல் அப்படிங்கிறது முன்னூற்றி முப்பது டிகிரியிலிருந்து three sixty degree three sixty டிகிரின்னு சொல்லலாம், அல்லது ஜீரோ டிகிரி அப்படின்னு சொல்லலாம். த்ரீ சிக்ஸ் த்ரீ தேர்ட்டி டிகிரிலேருந்து த்ரீ சிக்ஸ்டி டிகிரி, அதாவது ஜீரோ டிகிரி வரை இருக்கக்கூடிய அந்த அளவுகோலில் நம்ம தெரியக்கூடிய நட்சத்திர கூட்டங்கள் அப்படிங்கிறது மீனராசி. இந்த மீனராசியில் அதிபதியாக வருபவர் குரு பகவான். குரு பகவானினுடைய ஆதிக்கம் மீனத்துக்கு நன்னா இருக்கும். அதே மாதிரி இவர்களுக்கு இயற்கையாகவே நல்ல திறமைசாலி. எதில் திறமைசாலின்னா நிர்வாக திறமைசாலியாக இருப்பாங்க. ஏனென்றால் ஏழாம் அதிபதியாகவும் நான்காம் அதிபதியாகவும் புத பகவான், ஜென்மஸ்தானாதிபதியாகவும் பத்தாம் அதிபதியாகவும் குரு பகவான். அதனால் நல்லா வேலையும் செய்யக்கூடிய திறமை இருக்கும், நல்லா வேலை வாங்கக்கூடிய திறமையும் மீனராசிக்காரங்கள்ட்ட இருக்கும். பத்து பேரை வச்சு நிர்வாகம் செய்வது, நூறு பேரை வச்சு நிர்வாகம் செய்வது, ஆயிரம் பத்தாயிரம் பேரை வச்சு நிர்வாகம் பண்ணக்கூடிய ஒரு பெரிய கெப்பாசிட்டி கொண்டவங்க மீனராசிக்காரங்க. அதே மாதிரி தான் மீனராசியிலே பிறந்தவங்களுக்கு இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, இரண்டாம் அதிபதியாகவும் ஒன்பதாம் அதிபதியாகவும் செவ்வாய் பகவான் வருவதனால நல்ல பாரம்பரியம் கொண்டவங்களாக இருப்பாங்க. நல்ல குடும்பத்தில் நல்ல பாரம்பரியம், தாய் தந்தையர் பெரியவங்க எல்லாருமே நல்ல பாரம்பரியம். இந்த தொழில் இவங்க தான்ப்பா செய்வாங்க, இவங்க அப்போ ஏற்பட்ட நல்ல விஷயம்ப்பா, நல்ல குடும்பம்ப்பா அப்படிங்கிற ஒரு பாரம்பரியம் இருக்கும் அவங்கள்ட்ட.
அதே மாதிரி ரெண்டு இப்போ ஒம்போதோட செவ்வாய் சம்மந்தப்படுறதுனால நிறைய நில முதலீடுகள் இவங்கள்ட்ட இருக்கும். அதே மாதிரி மூணாம் அதிபதியாகவும் அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அஷ்டம ஸ்தானாதிபதியாகவும் சுக்கிர பகவான் வருவார். மூணாம் அதிபதி அஷ்டம ஸ்தானாதிபதியாக வர்றதுனால சகோதர சகோதரிகளிடம் அல்லது தந்தை வழி சொந்தங்களிடம் கொஞ்சம் கருத்து வேற்றுமை அல்லது அவர்களை விட கொஞ்சம் தள்ளி இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் மீனராசிக்காரங்களுக்கு இருக்கும். அப்புறம் நான்காம் அதிபதியாகவும் ஏழாம் அதிபதியாகவும் வந்து இவங்களுக்கு குரு பகவான், இவங்களுக்கு புத பகவான் வந்துருவார். இந்த புத பகவான் நாலு ஏழுக்கு உடையவராக வருவதனால இவங்களுக்கு என்ன அப்படின்னா நல்ல கல்வி அமையும். முதல் விஷயம் ஆரம்ப கல்வியை நல்லா இருக்கும். அடிப்படை கல்வி கசடர கற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை இருக்கும். மேலும் வந்து பார்ட் டைம் பிஸ்னஸ் கொஞ்சம் செய்யக்கூடிய தன்மை உங்கள்கிட்ட இருக்கும். நிறைய பார்ட் டைம் பிஸ்னஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஏதாவது ஒரு அபிவிருத்தி பண்ணணும், ஏதாவது ஒரு தொழில் பண்ணணுங்கிற ஒரு முனைப்பு இவங்கள்ட்ட இருந்து கொண்டே இருக்கும். அதனால் சகோதர சகோதரிகளிடம் கொஞ்சம் கருத்து வேறுபாடு இருக்க காரணம் என்னன்னா மூணு எட்டோடன் சுக்கிரன் சம்பந்தப்படுவதனாலேயே. பனிரெண்டாம் அதிபதியும் பதினோராம் அதிபதியாகவும் இவங்களுக்கு வந்து சனி பகவான் வருவதனால இரண்டு விதமான தன்மைகள் இவங்கள்ட்ட இருக்கும். ஒன்று, சொந்த ஊருக்குள்ளேயே இருந்து வேலை பார்ப்பாங்க, அதை தாண்டவே முடியாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். அல்லது சொந்த ஊருக்கே வர முடியாத சூழ்நிலையாக வேறு இடத்திலே இருக்கக்கூடிய அமைப்பு தான் மீனராசிக்காரங்க. ஒன்று ரெண்டே விதம்தான். எதை இதை எப்படி அவங்கள முடிவு பண்ணலான்னா, இவங்களுடைய ஜனன ஜாதகத்திலே சனி பகவான் எத்தனாவது வீட்டில் இருக்கின்றாரோ அதை வைத்து இவங்களுக்கு இந்த ரெண்டுல ஏதோ ஒன்று நடக்கும். ஒன்று, சொந்த வீட்டிலே தான், சொந்த ஊர்லேயே தான் எல்லை தாண்ட முடியாமல் இருப்பார்கள், அல்லது எல்லைக்குள்ளே வர முடியாத சூழ்நிலைகளிலே இருப்பாங்க மீனராசிக்காரங்க. இந்த மீனராசிக்காரங்களுக்கு தனித்தனியான இந்த நட்சத்திர பலன்களை பார்க்குறோம் அப்படின்னா முதல்ல வரக்கூடியது பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதம். இந்த பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்திற்கு மட்டும் ஒரு சிறப்பு. மொத்தம் இருபது இருபத்தி ஏழு நட்சத்திரம். அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்திற்கும் நான்கு நான்கு பாதங்கள். இந்த இருபத்தி ஏழு நான்கு பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு வரும். ஆக மொத்தம் நூற்றி எட்டு நட்சத்திர பாதங்கள் இருக்கின்றது. இந்த நூற்றி எட்டு நட்சத்திர பாதங்களிலே பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்திற்கு ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, ராசிநாதனம் குரு பகவான், நட்சத்திரநாதனம் குரு பகவான். அதுதான் அந்த பூரட்டாதி நான்காம் பாவத்திற்கு உண்டான அற்புதமான சிறப்பு. அதனால அந்த நட்சத்திரக்காரங்க நல்ல அதிர்ஷ்டசாலியாக இருப்பார்கள், நல்ல திறமை பெற்றவர்களாக இருப்பாங்க. நல்ல அதிர்ஷ்டம் தானாவே கிடைக்குங்கிறது மட்டும் கிடையாது அவங்களுக்கு, அதற்குண்டான ஒரு திறமை உங்கள்கிட்ட இருக்கும். அது மாதிரி பணங்காசுகள் செலவு செய்வதிலும் ரொம்ப சிக்கனமான முறையை கடைபிடித்து செலவு செய்யக்கூடிய குணாதிசயம் இவர்களிடம் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் மீனராசிக்காரங்கள்ட்ட இருக்கும். அதே மாதிரி உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுடைய ஒரு குணாதிசயம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா வேலை செய்வதில் ரொம்ப கருத்தாக இருப்பாங்க. இந்த வேலை இப்படி தான் செய்யணும்னா அப்படி தான் செய்வாங்க. அதில் வந்து இவங்களே நினைத்தாலும் அந்த வேலையை மாற்றி செய்யக்கூடிய தன்மை இருக்காது. அந்த ப அந்த வேலையை இப்படி தான் செய்யணுங்கிற ஒரு கோட்பாடுடன் செய்யக்கூடிய விஷயமாக இருப்பாங்க. அதே மாதிரி ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு நல்ல குணாதிசயம் என்ன அப்படின்னா, ஒரு இடத்திலே அவர்கள் இருந்து கொண்டு இன்னொரு இடத்திலே செயல்படக்கூடிய ஆற்றல் வல்லமை படைத்தவங்களாக இருப்பாங்க. ஒரு இடத்துல மட்டும் அவங்களோட வியாபகம் இருக்காது, பல இடத்திலும் அவர்களுடைய வியாபகம் கொண்டவர்களாக இருந்து ஒரு நல்ல ஒரு நிர்வாகத்திறனை கொண்டவர்களாக revathi natchathiram மீனராசிக்காரங்க இருப்பாங்க. இந்த மாதிரி இவங்களுடைய தசா புத்தியை நல்லா பார்த்தோம் அப்படின்னா இவங்களுக்கு வந்து புத தசை பொதுவாகவே இந்த எல்லா ராசிக்காரங்க, அதாவது மீன ராசியில இருக்க எல்லா நட்சத்திரக்காரங்களுக்கும் சரிதான், புத தசை மிக மிக முக்கியங்க. இந்த புத தசை தான் இவங்களுக்கு வந்து அடிப்படை கல்வி அமையும். அதுதான் இவங்களுக்கு வாழ்க்கைக்கும் நல்ல ஒரு செழுமையை ஏற்படுத்தும். அதுக்கு முன்னாடி வந்து இருபது வருஷம் முப்பது வருஷம் வேற ஏதோ ஒரு துறையில இருந்தாலும் கூட இந்த புதன் தசைக்கு அப்புறம்தான் அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அதிலிருந்து தான் இவங்களுக்கு லைஃபே பிக்கப் ஆகும். அதிலிருந்து தான் ஒரு ஏற்றமான சூழ்நிலைகள். மீனராசிக்காரங்க குரு தசையை பயன்படுத்தினாங்கன்னா லைஃப் செட்டில்டு. அந்த குரு தசையில் ஏதாவது கொஞ்சம் முன்ன பின்னையாக இருந்துட்டாங்க, தேவையற்ற செலவுகளை செய்துட்டாங்க, அல்லது சரியானபடியான ஒரு சேமிப்பு இல்லை, அதில் ஏதோ விரயங்கள் ஆகி போச்சு அப்படின்னா கொஞ்சம் லைஃப்பில் கொஞ்சம் கஷ்டம்தான் மீனராசிக்காரங்க. அதனால் மீனராசிக்காரங்க குரு தசையை நல்லா பயன்படுத்தணும். அதற்கு அடுத்து வரக்கூடிய சனி தசை குடும்பத்திலிருந்து கொஞ்சம் தனித்துவமாக இருக்க வேண்டிய சூழ்நிலைகளை மீனராசிக்காரங்களுக்கு ஏற்படும். இருந்தாலும் நல்ல வளர்ச்சிகள் இருக்கும் அவங்களுக்கு. அப்புறம் முக்கியமான ஒரு தெய்வம் வழிபாடு செய்யணும் அப்படின்னு யாரை தெய்வ வழிபாடு பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரங்க அவர்களுடைய ராசி நாதனாக இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபாடு செய்ய வேண்டும். அவருக்கு உண்டான அந்த ஸ்லோக மந்திரத்தை பாராயணம் செய்ய வேண்டும். அந்த ஸ்லோக மந்திரம் அப்படிங்கிறது ஓம் தேவானாம் ச ரிஷீனாம் ச குரும் காஞ்சன சந்நிபம் புத்திபூதம் த்ரிலோகானாம் தம் நமாமி ப்ரஹஸ்பதிம். ஓம் ப்ரஹஸ்பதி குரவே நமஹ. இந்த மந்திரத்தை பாராயணம் செய்யலாம். அவருக்கு உண்டான காயத்ரி மந்திரம் அதை வந்து நித்தியமாக ஜபம் செய்யலாம். அந்த காயத்ரி மந்திரம் அப்படிங்கிறது ஓம் சுராச்சாரியாய வித்மஹே சுரசிரேஷ்டாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத்.
இந்த மந்திரத்தை நீங்கள் உச்சாடனம் செய்து தினந்தோறும் பாராயணம் செய்து வரலாம். மீனராசிக்காரங்க அப்படி செய்து வந்தாங்கன்னா நல்ல பலன்கள் கிடைக்கும். முக்கியமாக இந்த மீனராசிக்காரங்க போகிவிட்டு வர வேண்டிய ஒரு முக்கியமான அதி அற்புதமான க்ஷேத்திரம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, திட்டை அப்படின்னு சொல்லக்கூடிய தஞ்சாவூருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு திவ்ய க்ஷேத்திரம் திட்டை. இந்த கோவிலில் குரு பகவானுக்கு ரொம்ப பிரத்யட்சமான க்ஷேத்திரம். இந்த க்ஷேத்திரம் சென்று வழிபாடு செய்து வந்தீங்க அப்படின்னா நல்ல பலன்களை அதிகமாக பெறுவீர்கள். தினம்தோறும் அவங்களுடைய வாழ்க்கையிலே முக்கியமாக செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மீனராசிக்காரங்க ஐந்தாம் அதிபதியாக சந்திர பகவான் வந்து இவங்களுடைய லக்னத்தில் அமர்ந்திருப்பாங்க. இவங்களோட ஜென்மஸ்தானத்தில் சந்திரன் இருப்பார், ஐந்தாம் அதிபதி. அதனால் இவங்களுக்கும் இவங்களுடைய குழந்தைகளுக்கும் ஒரு ஜெனரேஷன் கேப் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் தினம்தோறும் இவங்க இவங்களுடைய குழந்தைகளோடு வந்து ஒரு குறைந்தபட்சம் ஒரு ஒரு மணி நேரம் அல்லது அரை மணி நேரம் செலவிட வேண்டும். இல்லைங்க நான் ஒரு வெளிநாட்டில் இருக்கேன், பையன் ஊரில் இருக்கான் அல்லது பொண்ணு ஊரில் இருக்கான், நாங்கள் எப்படிங்க இது பண்ணுறது அப்படின்னா, அரை மணி நேரம் அல்லது ஒரு கால் மணி நேரம் உங்களுடைய குழந்தைகளுடன் பேசுங்கள். உங்களோட குழந்தைங்களோட பேசணும். அப்போ தான் வந்து அது வாழ்க்கைக்கு நல்லா இருக்கும். ஏன்னா அப்போ தான் அந்த சந்திரன் வந்து ஆக்டிவேட் ஆகும். உங்கள் குழந்தைகளோட நீங்கள் நல்லா பேசணும். என்னால் பேச முடியலங்க அப்படி இல்லைன்னா எழுத வேண்டும். நல்லா ஒரு ஒரு ஏதோ ஒரு டைப் பண்ணியோ அல்லது ஒரு எழுதியோ அல்லது இமெயில் டைப் பண்ணி குழந்தைக்கு அனுப்புங்க, அது படிக்க சொல்லுங்கள். குழந்தைக்கு ஒரு லெட்டர் அனுப்புங்க. இந்த மாதிரி விஷயங்களை, ஒரு பரிமாற்றங்களை உங்கள் குழந்தைகளுடன் நீங்கள் வைத்து கொண்டு நிச்சயமாக வர வேண்டும் மீனராசிக்காரங்க. இது என்ன ஒரு நன்மை இதனால அப்படின்னா, சந்திரன் நல்லா ஆக்டிவேட் ஆகுவது மட்டுமல்லாமல் உங்களுக்கு அதாவது நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு மனோநிலை வருவது மட்டுமல்லாமல் உங்களுடைய குழந்தைகளுக்கும் நல்ல கரி அறிவு, ஞானம், அபிவிருத்திகள், குடும்பத்திலே நல்ல பற்றுதல் ஏற்படும். சிவாய நமஹ.
Newly launched Vivo V forty series now available at Poorvika. Visit your nearby Poorvika showroom.
Hola! Your dream vacation to Bali starts from rupees twenty-two thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
உங்கள் வாழ்வில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் பதினோரு நாட்களில் தீர்வு காண அணுகவும் வாராகி அம்மன் ஜோதிட நிலையம்.